சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய தலைப்பு செய்தி என்னன்னா, லெபனான் மீது மறுபடியும் இஸ்ரேல் ஒரு பெரிய வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க பெய்ரூட்லேயே. அதுவும் வந்து இரட்டை குடியிருப்புகள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு தான் சொல்றாங்க. அதை அழிச்சிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காரணம் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகளும் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளும் சேர்ந்து வந்து மீட்டிங் போட்டு இஸ்ரேல் பொதுமக்கள் மேலே அட்டாக் பண்றதுக்காக திட்டம் போட்டாங்கிறாங்க. இஸ்ரேல் பொதுமக்கள் மேலே அட்டாக் பண்ற திட்டமே வந்து நடக்கவே இல்லை. அக்டோபர் ஏழு ஒரு தடவை அட்டாக் பண்ணதோட இன்னுமே வந்து பார்த்தா பொதுமக்கள்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே வந்து பெருசா போர்ல வந்து வரவே கிடையாது. காசால இருக்கக்கூடிய போராளிகளும் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளும் ஒரு சில ஆட்கள் வந்து அந்த இடத்துல அந்த பில்டிங்ல கூடி இருந்து திட்டம் போட்டிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பொதுமக்களை அடிக்கிறதுக்காக திட்டம் போட்டனாலதான் அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு இப்போ தாக்கியிருக்கோங்கிறாங்க. இப்படிதான் நேற்று என்ன நடந்துச்சுன்னா, லெபனான்ல வந்து ஒரு பெரிய கட்டிடத்தை தாக்கி போட்டு அங்கதான் வந்து என்ன பண்றாங்கன்னா ட்ரோன்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க, பதுக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு ட்ரோன் குடோன்னுன்னே சொல்லி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் லெபனான் கவர்மெண்ட்டே வந்து அங்கே போய் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு அடையாளம் கூட அங்கே கிடையாது, அங்கே வந்து ட்ரோன் இருந்ததுக்கான விஷயம்ட்டு அது எல்லாமே வந்து பொதுமக்கள் இருப்பிடம் தான். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, லெபனானே கொந்தளிச்சு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம், வேணும் தான் இஸ்ரேல் இப்படி பண்ணுது, இங்க இருக்கக்கூடிய போராளிகள் எங்க பேச்சு கேட்டு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க, ஆனா நீங்க ஒரு லெவலை மீறி போயிட்டு இருக்கீங்கன்னா எங்கனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்திலே லெபனான் போராளி குழுவுடைய தலைவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நயீம் காசிம் அவர்கள், இவ்வளவுதான் லிமிட், திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ண முடியாது, எங்கனால வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, கவர்மெண்ட் முடிவே எடுக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா எச்சரிக்கையை தான் விடுத்துட்டு இருக்காங்க, அதனால கவர்மெண்ட்டுடைய பேச்சை நாங்கள் கேட்டுட்டே இருப்போம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நீங்க எதிர்பார்க்காதீங்க, அடுத்து நாங்கள் இஸ்ரேல் அட்டாக் பண்றதுக்கு கூட தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேற்று அந்த அறிவிப்பை சொல்லியிருந்தோம். இன்னைக்கு மறுபடியும் வந்து பார்க்கும்போது இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் தலைநகரில் வந்து தாக்கியிருக்காங்க. அங்கேயும் வந்து எதுவுமே இல்லை, பொதுமக்கள் இருப்பிடமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த தடவை அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் போற ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் தான் போகும்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அவங்கள ஆரம்பிக்க வைக்கிறதுக்காகத்தான் இஸ்ரேலும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் சண்டைக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் தெரியுது. அதனால சீக்கிரமே வந்து அவங்க வேற வழி இல்லை, வந்துதான் ஆகணும். கவர்மெண்ட் எதிர்த்தாலும் எதிர்காட்டினாலும் சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாட்டினாலும் சரி, லெபனான் வந்து இந்த தடவை மறுபடியும் களத்துல இறங்கி இஸ்ரேலை தாக்க வேண்டிய நிலைமை தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கப்படும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்ட்டு. அப்படியே மறுபக்கம் வந்து பார்த்தோம்னா ஏமன் ஏமன் வந்து இன்னைக்கு நேத்து வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் கம்யூனிகேஷன் ட்ரோன் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்துச்சுன்ட்டு. ஆக்சுவலாக அது கம்யூனிகேஷன் ட்ரோன் கிடையாது, அவங்களுடைய வளமையான உளவு பார்க்கக்கூடிய விமானம் தான் அது. வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மில்லியன் செலவுல தான் அது வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து மட்டுமே இன்னைக்கு வரையும் வந்து பதினாறாவது ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. போருக்கு முன்னாடி ஒரு நான்கு ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. இதுவரையும் அமெரிக்காவுடைய அந்த ஒரு உளவு ட்ரோனை யாருமே வந்து சுட்டு வீழ்த்துனது கிடையாது. யாருமேனா ரஷ்யால வந்து உக்ரைன் வந்து அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உக்ரைனுக்கு அமெரிக்கா தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ஆயுதங்கும் போது அமெரிக்காவுடைய அந்த ட்ரோன் வந்து ரஷ்யாவில் வந்து உளவு பார்க்க போகுது. இருந்தாலும் ரஷ்யாவே இதுவரை மூணு ட்ரோனோ நாலு ட்ரோனோ தான் சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் அவங்களுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள் வைத்து ரொம்ப சீப்பான ஏவுகணைகள் வைத்து என்ன பண்ணிடுறாங்கன்னா இவங்களுடைய எம்கியூ நைன் சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. அது குருவி சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு சொன்னோம். பொதுவாகவே இதெல்லாம் வந்து அதிகமான எண்ணிக்கையில் இருக்காது. ஏன்னா இது அதிகமான காசுல வந்து செய்யப்படுறனாலையும் இது ரொம்பவே வந்து முக்கியமான இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால மொத்தமாகவே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா உற்பத்தி பண்ணது ஒரு ஐம்பது நூறு தான் இருக்குன்னு சொல்லலாம். அதில் இருபதை இவங்களே சுட்டு வீழ்த்திருக்காங்க அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ட்ரோனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கே வந்து ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க, அமெரிக்காவுடைய பொருட்களை வந்து இந்த அளவுக்கு யாருமே துல்லியமா வந்து சுட்டு வீழ்த்தினதே கிடையாது. இவங்க திரும்ப திரும்ப ஈரானவே வம்பு கிழத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பார்க்க போனா எல்லாமே வந்து சக்தி இருக்குது. ஏமனை எதிர்த்தே இந்தியா அமெரிக்காவால ஒன்றரை வருஷமா சமாளிக்க முடியல. ஆனா அதை புரிஞ்சுக்காம ஈரான் தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஏமன் சின்ன தீவு, ரொம்ப பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடிய இடம்னு சொல்லாமாமா. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்பவே வறுமையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்களே இந்த அளவுக்கு வந்து சாகசத்தை காட்டிட்டு இருக்கும் போது இவங்கெல்லாம் போய் ஈரான்கிட்ட வந்து அமெரிக்காலாம் வந்து வம்பிழுத்தா என்ன நடக்கும்னு கூட சொல்ல முடியாது. இதெல்லாம் இவங்களுக்கு படிப்பினை. இதை மீறி இவங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, ஈரான் மேல போர் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் எச்சரிக்கை சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு கை பார்க்கணும்னு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் அடி வாங்கிட்டு தான் அடங்குவாங்க. இப்படி வந்து பார்க்கும்போது ஏமனுடைய தரப்புலேருந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்ரோன் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருக்கோம், எங்களை வந்து உளவு பார்த்தனால தான் நாங்கள் வந்து இதை செஞ்சிருக்கோம், எங்களுடைய வான்பரப்புக்கு மேலே அது பறந்தனால மட்டும்தான் நாங்கள் தாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரோன் மூலமாக தான் இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா சனாவில் வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரையும் பல தடவை வந்து சனாவில் வான் தாக்குதல் பண்ணிட்டாங்க, ஹுதைதா போட்டு இன்னும் முக்கியமான இடங்கள்ல எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுல எல்லாம் வந்து நூற்றுக்கணக்கான மக்கள்லாம் இறந்து போயிட்டாங்க. அதனால இப்போ ரொம்ப கான்சென்ட்ரேஷனா ஏமன்ல இருக்கவங்க வந்து ஒன்று போர்க்கப்பல், இன்னொன்று எம்கியூ நைன் ட்ரோனையும் வந்து ட்ரோனையும் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குறி வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அதுக்கு ஒரு பாடம் கட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ லெபனானும் ஏமனும் பார்த்தாச்சு. அப்படியே நம்ம காசாக்குள்ள வந்தா காசாக்குள்ள கடந்த மூன்று நாட்கள்ல மட்டுமே நூத்தி ஐம்பது பேர் வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது பேராவது வந்து இறந்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னோம் ஒரு நாளைக்கு நூத்தி ஒரு பேர் வந்து இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு, இப்போ வந்து மூணு நாட்களாக வந்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஐம்பது பேராவது வந்து இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்டு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாம அங்க வந்து யாரெல்லாம் சாப்பாடு சமைச்சு போடக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருந்தாங்களோ, முக்கியமா வந்து வேர்ல்டு கிச்சன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருந்தாங்க. அவங்க இன்னைக்கே சொல்லிட்டாங்க, எங்களால இன்னைக்கு சமைக்கவே முடியல, நாங்க அதனால விட்டுட்டோன்ட்டாங்க. ஏன்னா எப்படி சமைப்பாங்க, பொருளே இல்லை, பொருள் இருந்தால் தானே சமைச்சு கொடுக்க முடியும். அதனால இன்னைக்கே எங்களுக்கு கோதுமை தீந்துருச்சு, அதனால நாங்கள் சமைக்கிறதை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து ட்ரக்குகள்லாம் உள்ள விட மாட்டோம், எல்லா பிணை கைதிகளையும் ஒப்படைச்சிட்டு அவங்க ஆயுதத்தையும் வந்து கொடுத்துட்டு சரணடையணும் அங்க இருக்கக்கூடிய போராளிகள்னு சொல்லிட்டு இருக்காரு நெத்தன்யாகு. இது வந்து ஒரு பிரயோஜனத்தை தரப்போறதில்ல.
இருந்தாலும் அதவே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்கன்னா காரணம் என்னன்னா காரணம் என்னன்னா அவங்களே பொறுத்தளவுக்கு யுத்தம் செய்யணும், அவ்வளவுதான். அதனாலதான் இப்ப தரைவழி தாக்குதலே ஆரம்பிச்சு ரஃபால இருந்து நிறைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வேற வெளியேற சொல்லியிருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல இருந்து இன்னும் சில பகுதிகள்ல இருந்துலாம் வந்து நோட்டீஸ்லாம் போட்டு வெளியேறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்துகிட்டே இருக்கு. தரைவழி கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல தான் வந்து பார்க்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து காசா இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கன்னி வெடியின் மூலமாக இஸ்ரேலுடைய மெர்காவை வந்து அடிச்சிருக்காங்க. இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, இவங்க வந்து இந்த மெர்காவை அடிக்கணுங்கிறதுக்காக இப்ப வச்ச வெடியான்னு தெரியல, ஆல்ரெடி வச்ச வெடியா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து பெருசா வந்து இந்த மெர்கவாக்களை அடிக்கிறது, தரைவழி தாக்குதல்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே வந்து இன்னும் வந்து காசால இருக்கிறவங்க ஆரம்பிக்காம தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தகவல் மட்டும் வந்திருக்குது. கடைசியா ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஆராய்ச்சி ஊடகம் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன் வந்து சிம்பத் உளவு பிரிவுடைய தலைவரை வந்து நெத்தன்யாகு நீக்கினாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, சிம்பத் உளவு பிரிவுடைய தலைவருக்கு கீழே இருந்த முக்கியமான ஒரு ரெண்டு மூணு ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கத்தாருக்கு இஸ்ரேலை பத்தியான விஷயங்களை எல்லாம் வந்து லீக் பண்ணியிருக்காங்க காசுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இவரு தான் வந்து தலைமை தாங்கிட்டு இருக்காரு, இவர் இருக்கும் போது அவங்கள விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த முக்கியமான ஒரு மூணு நாலு பேர்த்த சந்தேகத்துக்கிடமா இருந்தவங்களெல்லாம் வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வந்து கத்தார் இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா, இது உண்மையான்னு தெரியாது. ஆனா இப்படி ஒரு விஷயத்த வந்து அவ்வளோ சீக்கிரத்துல இஸ்ரேலுடைய ஊடகங்களோ இஸ்ரேலோ வந்து சொல்ல மாட்டாங்க. மற்றவங்க மேல பழிய போடுவாங்க, ஆனா கத்தார் மேல போட மாட்டாங்க. கத்தார் மேலேயே போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, கண்டிப்பா கத்தார் இந்த வேலையை பண்ணியிருக்கிறதுக்கான வா வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா அல் ஜசீராவெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விட்டு வெளியேற்றி விட்டாங்களா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து தகவலை திரட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது கத்தார் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே ஆளை வச்சு வந்து காரியத்தை சாதிச்சிருக்காங்க. அதவே இப்பதான் வந்து இஸ்ரேலே கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. இருந்தாலும் கத்தாருக்கு எதிராக வந்து இஸ்ரேல் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து கத்தாருடைய தேவை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து மத்தியஸ்தனம் பண்றவங்களை போய் வம்புக்கு இழுக்க மாட்டாங்க. இழுத்தாங்கன்னா முதலுக்கே மோசமா போயிடும். பார்க்கலாம் இதுக்கு கத்தார் என்ன காரணம் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்து முக்கியமான செய்திகளா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.